மாநாடு வாக்கா மாறாது, ஒரு நடிகரை பார்க்க வராங்க, அது அந்த அளவுல அந்த மாநாட்டை வச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. அதை கேட்கிறேன்.
அதை ஏன் சொல்கிறாங்கன்னு சொல்லுங்கள்.
ம்
அதை ஏன் அந்த அரசியல் கட்சி
ஏன்னா கடந்த கால வரலாறுகள் அப்படி இருந்திருக்குன்றாங்க.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
மிகப்பெரிய மிகப்பெரிய முக்கியமான ஒரு நிகழ்வுகள் எல்லாம் நிச்சயமாக மாநாடுல வந்து எதிர்பார்க்கலாம். மிக பிரம்மாண்டம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்றது தலைவர் தளபதி அவர்களுடைய பேச்சு தான்.
நிறைய பத்திரிகையாளர்களை விஜய் குறைஞ்சது ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷமாவது பேசுங்க ஒரு மாநாட்டில், ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துல போயிடாதீங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
எல்லாம் ஆயிரம் விமர்சனங்கள் சொன்னாங்க. அவர் பிஜேபி தான், பிஜேபி தான், பிஜேபியில் கள்ள கூட்டணியில் இருக்குன்னு இன்னைக்கு திமுக, நேரடியான கூட்டணியில் தான் அண்ணா திமுக இருக்குன்னு. இந்த கூட்டணிகள்லாம் போதும் மக்கள் முடிவு பண்ணிட்டான்.
பிரபலமான நடிகராக இருக்கார், அவரை பார்க்க கூட்டம் வரதான் செய்யும். ஆனா அந்த கூட்டம் எல்லாமே வாக்குகளா மாறாது. வரதுல மூணு பர்சன்ட்ல ஒரு மூணுல ஒரு சத ஒரு ஒரு வாக்கு வரும், அந்த மாதிரி ரேஷியோ தான் இருக்கும். ஒரு நடிகர் அவரை பார்க்க வருவாங்க. கூட்டம்னா அதிமுக திமுக கூட்டாத கூட்டமா, விஜய் என்ன பெருசா கூட்டிட போறாரு அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஆமாம், அதிமுக திமுக கூடாத கூட்டம் தான். காசு கொடுத்து யாரையும் கூட்டலை, சரக்கு சாராயம் வாங்கி கொடுத்து யாரையும் கூட்டலை, குவாட்ரு கோழி பிரியாணிக்காகவும் கூட்டலை, வாகனத்தை கட்சி அரேஞ்ச் பண்ணி கொடுத்து அவர்களுடைய செலவில் கூட்டிகிட்டு வரல.
இப்போ மாவட்ட செயலாளர்கள் வண்டி வச்சு அங்க இருக்க தொண்டர்களை கூட்டு வருவாங்கல்ல, அதெல்லாம் எப்படி கூட்டு வருவாங்க? மாநாடு வாக்கா மாறாது, ஒரு நடிகரை பார்க்க வராங்க, அது அந்த அளவுல அந்த மாநாட்டை வச்சுக்கோங்கன்னு சொல்றாங்க. அதை கேட்கிறேன்.
அதை ஏன் சொல்கிறாங்கன்னு சொல்லுங்கள்.
ம்
அதை ஏன் அந்த அரசியல் கட்சி
ஏன்னா கடந்த கால வரலாறுகள் அப்படி இருந்திருக்குன்றாங்க. சீமான் அவர்கள் சொல்றாரு, இந்த கூட்டம்லாம் கூடும், ஆனா இந்த தேர்தல் போட்டி சினிமாவுக்கும் சித்தாந்தத்துக்கும் தான்.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணன் ஏற்கனவே பிஜேபி நோட்டாவோட தான் போட்டிக்கிட்டு இருந்தார், உங்களுக்கு தெரியும்ல. நோட்டாக்கும் எனக்கும் போட்டியா?
எட்டு சதவீத வாக்கு வச்சிருக்காரு சார்.
பிஜேபிக்கு வயது முதிர்ந்தவர்கள் மீது அக்கறை காட்ட போகிறீங்க, மாற்றுத்திறனாளிகள் மீது மிகப்பெரிய ஒரு அக்கறை காட்ட போகிறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? ஆட்சிக்கு வந்த உடனே அந்த வேலையை பண்ணியிருக்கணும். மாதந்தோறும் மின் கட்டண அளவை கொண்டு வந்திருக்கணும். சொத்து வரியை உயர்த்திருக்கக்கூடாது. அதை பதிமூ பதினொன்று புள்ளி ஏழு ஒம்பது சதவீத விழுக்காடு நீங்கள் வந்து உயர்ந்துட்டீங்க பொருளாதாரத்தில். ஏன் ஒரு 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 ஆயிரம் மதுக்கடையை மூடி இருந்தா என்ன?
படிப்படியாக மூடுவாங்க சார், அதையும் படிப்படியாக தான் சார் மூடுவாங்க.
எத்தனை படி எத்தனை படி
இது நீங்கள் இதை நீங்கள் கேள்வி கே ஏன்னா தேர்தல் வாக்குறுதியில் இதை பற்றி இந்த இந்த முறை மது நாங்கள் கடைகளை மூடுவோம்னு சொல்லவே இல்லை, படிப்படியாக மூடுவோம் அப்படின்னு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க.
ஆதாரம் நாங்கள் கொடுத்தோன்னா
இந்த தேர்தல் அறிக்கையில் இல்லை சார், நீங்கள் ஆதாரம் கொடுங்க. இந்த தேர்தல் அறிக்கையில் இல்லை, இந்த தேர்தல் அறிக்கையில இல்லை சார்.
யார் தாலியும் அறாது மதுக்கடைகளை மூடுறதா?
இந்த தேர்தல் அறிக்கையில டாஸ்மார்க் ஒரு பேசு பொருளாவே இல்லை.
இல்லை இல்லை
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாம நீங்க பேசுவோம் இருக்கா?
இல்லை நான் நான் என்ன கேட்குறேன்னா, இது கனிமொழி சொன்னாங்களா சொல்லலையா?
இல்ல சார், தேர்தல் அறிக்கையில இல்ல சார்.
Taste Daily. Taste the Daily.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X two hundred F E. Buy now.
மாநாடு நடக்க இருக்கு, அனுமதி கொடுத்துட்டாங்க. எப்படி ஆக்சுவலாக விக்ரவாண்டியில் ஒரு மாநாடு நடந்து முடிஞ்சிருக்கு, அதை விட பிரம்மாண்டமாக இருக்குமா இந்த மாநாட்டுடைய திட்டம் என்ன? பல கூட்டணிகள் அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்குது, பல அதிரடி அறிவிப்புகள் விஜய் விட வாய்ப்பு இருக்குன்னுலாம் நிறைய செய்திகள் வருது.
மிகப்பெரிய மிகப்பெரிய முக்கியமான ஒரு நிகழ்வுகள் எல்லாம் நிச்சயமாக மாநாடுல வந்து எதிர்பார்க்கலாம். மிக பிரம்மாண்டம் அப்படின்னா மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்றது தலைவர் தளபதி அவர்களுடைய பேச்சு தான். மிகப்பெரிய பிரம்மாண்டம் அப்படின்னா தலைவர் தளபதி அவர்களுடைய தம்பி தங்கைகளுடைய வருகை தான் அங்கே மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை கட்டமைக்குது.
நிறைய பத்திரிகையாளர்களை விஜய் குறைஞ்சது ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷமாவது பேசுங்க ஒரு மாநாட்டில், ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துல போயிடாதீங்க அப்படின்லாம் சொல்றாங்க.
பத்திரிகையாளர்களுடைய இயக்கம் நிச்சயமாக எல்லாருடைய தேவைகளையும் அண்ணன் தலைவர் தளபதி அவர்கள் நிச்சயமாக பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி பத்திரிகையாளர்களுடைய ஒரு ஏக்கத்தையும் அவர்களுடைய தேவைகளும் நிச்சயமாக இல்லை.
அது விமர்சனம் சார், ஏக்கம் இல்லை, விமர்சனம். ஏன் ஒரு மாணவருக்கு ஒரு கட்சி பொதுக்கூட்டம் ஆர்ப்பாட்டத்துல ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பேசிட்டு கிளம்பி போறீங்களே?
ரெண்டு நிமிஷம் பேசுறதுக்கே ஒட்டுமொத்த தமிழகமும் கதறிக்கிட்டு இருக்கிறீங்க. ரெண்டு நிமிஷம் பேசுறதுக்கே உங்களால எதுவும் பேச முடியல.
இன்னும் இன்னும் நான் என்ன சொல்றேன், இன்னும் கதற விடுங்கன்னு சொல்றேன், இன்னும் கதற விடுங்கன்னு தான் சொல்றேன்.
ரெண்டு நிமிஷம் பேசுறதுக்கே எழுபத்தைந்து ஆண்டுகால ஆட்சிகள் இங்க அங்க ஆட்சி கட்டில நாலு கட்டில ஒரு காலை புடுங்கினது போல ஆயிடுச்சு.
சூப்பர், இன்னும் கதற விடுங்கன்னு தான் சொல்றேன்.
ஐம்பத்தி நாலு வருஷமா கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறவங்க மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் ஓடிட்டு இருக்கீங்க.
நீங்க ஆனா என்ன
ஏன் பத்து வருஷமா ஏன் ஓடல
கரெக்ட் சார், சார் இன்னும் கதற விடுங்கன்னு தான் சொல்றேன். நான் இன்னும் அதிகமாக தான் பேசுங்கன்னு சொல்றேன்.
ஐயா? இங்க இப்போ கேளுங்க, தலைவர் தளபதி அவர்கள் கொண்ட கொள்கையில உறுதியா இருக்காரு.
ஆ
அவருடைய பாதை தெளிவா இருக்கு. அவர் இப்ப எந்த எந்த இடத்துலையும் தன்னுடைய நோக்கத்தை எதுக்காகவும் மாத்திக்கல, தன்னுடைய பாதையும் மாத்திக்கல. எல்லாம் ஆயிரம் விமர்சனங்கள் சொன்னாங்க, அவர் பிஜேபி தான் பிஜேபி தான், பிஜேபியில கள்ள கூட்டணியில இருக்கு இன்னைக்கு திமுக. அதை பத்தி யாருக்கும் எல்லாருக்குமே தெரியும். எல்லா அரசியல் முக்கிய மூ மூத்த பத்திரிகையாளர்களுக்கும் நல்ல அரசியல் விமர்சகர்களுக்கும் எல்லாருக்குமே தெரியும் திமுக கள்ள கூட்டணியில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நேரடியான கூட்டணியில தான் அண்ணா திமுக இருக்குன்னு. இந்த கூட்டணிகள்லாம் போதும் மக்கள் முடிவு பண்ணிட்டான். எங்களை காப்பாத்துறதுக்கு மக்களில் ஒருத்தனா எளிமையானவனா இருக்கக்கூடியவரா மக்களுடைய பிரச்சனையை பேசக்கூடியவரா இங்கே வந்தவர் போதும். அரசியல்வாதிகளாக வந்து நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை எங்கள்கிட்ட சொல்கிறன்ற பேரில், எங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கிறோன்ற பேரில் உங்களுடைய குடும்பத்தை தான் நீங்கள் பார்த்துக்கிறீங்க அப்படின்றதுல மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. புரியுதுங்களா?
இல்லை, அவர் ஒரு இப்போ ஒரு பிரபலமான நடிகராக இருக்கார், அவரை பார்க்க கூட்டம் வரதான் செய்யும். ஆனால் அந்த கூட்டம் எல்லாமே வாக்குகளாக மாறாது. வரதுல மூணு பர்சன்ட்ல ஒரு மூணுல ஒரு சத ஒரு ஒரு வாக்கு வரும், அந்த மாதிரி ரேஷியோ தான் இருக்கும். அவர் ஒரு நடிகர் அவரை பார்க்க வருவாங்க. கூட்டம்னா அதிமுக திமுக கூட்டாத கூட்டமா, விஜய் என்ன பெருசா கூட்டிட போறாரு அப்படின்னு தான் சொல்றாங்க.
ஆமாம், அதிமுக திமுக கூடாத கூட்டம் தான். காசு கொடுத்து யாரையும் கூட்டலை.
சரக்கு சாராயம் வாங்கி கொடுத்து யாரையும் கூட்டலை, குவாட்ரு கோழி பிரியாணிக்காகவும் கூட்டலை, வாகனத்தை கட்சி அரேஞ்ச் பண்ணி கொடுத்து அவர்களுடைய செலவில் கூட்டிகிட்டு வரல.
இப்போ மாவட்ட செயலாளர்கள் வண்டி வச்சு அங்க இருக்க தொண்டர்களை கூட்டு வருவாங்கல்ல, அதெல்லாம் எப்படி கூட்டு வருவாங்க?
ஏங்க இல்லை இல்லை மாவட்ட செயலாளர் நல்லா
ஒரு ஒரு தவெக பார்க்கிங் எதுக்கு அவ்வளோ பெரிய பார்க்கிங் ரெடி பண்ணியிருக்கீங்க?
நல்லா புரிஞ்சுக்கோங்க.
பஸ் எல்லாம் வந்து நிற்கும்ல, மாவட்ட செயலாளர்கள் தான் கூட்டு வரணும்.
ஆமாம், அதை தான் புரிஞ்சுக்கங்கன்ற.
அதுக்கெல்லாம் யார் செலவு பண்றது? கட்சியில இருந்து எதாவது கொடுக்குறாங்களா?
எப் இப்போ கட்சியில எல்லாம் எந்த பணமும் கிடையாது, மாவட்ட செயலாளர்கள் அவ்வளோ மிகப்பெரிய வசதி படைத்தவர்களும் கிடையாது.
அப்புறம் மாவட்ட செயலாளர்கள் தான் செலவு பண்ணுவாங்க. அதுதான் கேட்கறேன். அப்புறம் எப்படி அவ்வளவு கூட்டத்தை கூட்டுறாங்கன்னு கேட்கறேன்.
எல்லாம் அவங்க
ஒரு பஸ்ஸுக்காவது நீங்க கொடுக்கணும்ல, பஸ்ஸுக்காவது கொடுக்கணும்ல.
ஏன் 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 கொடுக்கணும்?
சும்மா வந்து கூட்டு வந்து விட்டு போவாங்களா அவங்கள? எப்படி வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
வரக்கூடிய கூட்டத்தை பாருங்க, உங்க கையில இத்தனை கேமராக்கள் இருக்குல்ல, எடுத்துக்கிட்டு வாங்க மதுரைக்குன்ற.
அது எடுத்துருவோம் சார் நம்ம.
கேமராக்கள் அத்தனையுமே எடுத்துக்கிட்டு செய்திகளை போடுங்க.
கரெக்டு சார், நாங்க ஏன் வரணும், அவங்களே லைவ் கொடுப்பாங்க, அது வேற சிக்கல். எனக்கு என்னன்னா அப்படி ஒரு காசே கொடுக்காது, அது எல்லா கட்சி தலைவர்களும் சொல்றதுதான், நம்ம அதுக்குள்ள போக வேண்டாம். எனக்கு என்னன்னா மாநாடு வாக்கா மாறாது, ஒரு நடிகரை பார்க்க வராங்க, அது அந்த அளவுல அந்த மாநாட்டை வச்சுக்கோங்கன்னு சொல்றாங்களே, அதை கேட்கிறேன்.
அதை ஏன் சொல்றாங்கன்னு சொல்லுங்க.
ம்
அதை ஏன் அந்த அரசியல் கட்சிகள் வரலாறுகள் இல்லை தோழர், அவங்க காசு கொடுத்து தானே ஆளைய கூட்டத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காங்க.
ஏன்னா கடந்த கால வரலாறுகள் அப்படி இருந்திருக்குன்றாங்க.
அது எப்படி ஓட்டா மாறும்? இங்கே அப்படி இல்லை, யாரும் வரல. அவனுடைய சொந்த அவனுடைய ரத்தத்தை வியர்வையாக சிந்தி அந்த வரத்துக்கூடிய காசுல நம்ம குடும்பத்துக்கு போக தலைவர் தளபதிக்காகவும் இந்த மக்களையும் மண்ணையும் மாற்றணும், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கணும், அதற்காக நம்ம ஒன்று செய்யணும், அது மாற்றம் ஒன்றே மாறாதது, மாற்றம் நம்மிலிருந்து தொடங்கட்டும்னு அவன் வந்து இன்னைக்கு வந்துட்டான், களத்தில் வந்து நின்றுகிட்டு இருக்கிறான். அப்போ களத்தில் அவன் முழுமையாக போராடுறான். அவனுடைய சொந்த பணத்தை போட்டு இங்கே இருக்கக்கூடியவர்களை, கட்சியில் உறுப்பினராக இருக்கக்கூடியவர்களை, தொண்டர்களை, தோழர்களை, தலைவர் தளபதியினுடைய தம்பிகளும் தங்கைகளும் ஒருங்கிணைச்சு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகிறான். இந்த பயம்தான் உங்களுக்கு. நீங்கள் சொல்றீங்கல்ல கூட்டம் ஓட்டா மாறாது, கூட்டம் ஓட்டா மாறாது. எழுபத்தைந்து ஆண்டுகள வரலாற்றை மிகப்பெரிய மாற்றத்தை புரட்டி போடக்கூடிய ம மதுரை ஆகஸ்ட் இருபத்தொன்னுடைய மாநாடு அன்றைய தலையங்கமாக, மறுநாளினுடைய மிகப்பெரிய தலையங்கமாக, ஆட்சியில் இருக்கக்கூடிய தமிழக வரலாறு காணாத ஒரு மிகப்பெரிய ஒரு தலையங்கமாக பேசப்படும். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிகப்பெரிய ஒரு எதிரொலியை ஏற்படுத்தும்ன்றது தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய சார்பாக நான் தெரிவிக்கிறேன்.
சீமான் அவர்கள் சொல்றாரு இந்த கூட்டம்லாம் கூடும், ஆனா இந்த தேர்தல் போட்டி சினிமாவுக்கும் சித்தாந்தத்துக்கும் தான், யாரு ஜெயிக்கா பாத்துருவோம், கூட்டம் வரும், அதெல்லாம் வாக்கா மாறாதுன்றாங்க சார்.
கூட்டம் கூடுன்றத கூட்டம் கூடுன்றதை ஒத்துக்கிட்டீங்கல்ல? இல்லை நான் என்ன இல்லை நான் என்ன கேட்குறேன்னா,
எல்லாருமே கூட்டம் கூட்டிட முடியும் சார். சார் திருச்சியில ஓபிஎஸ் ஒரு கூட்டம் போட்டாரு சார். அவர் எந்த அவருக்கு எந்த பின்பு, அவர் வந்து ஒரு முன்னாள் அமைச்சர், முன்னாள் முதலமைச்சர், அவ்வளவுதான்.
எத்தனை முறை?
அவர் திருச்சியில இந்த தேர்தலுக்கு முன்னாடி போட்டாரு, அங்க ஒரு லட்சம் பேர் கூட்டினாங்க சார்.
மூன்று முறை முதலமைச்சராக இருந்திருக்காரு. மூ மூணு நாளா இல்லை இல்லை நான்
அங்க ஒரு ஒரு லட்சம் பேர் கூட்டினாங்க சார். அவர் பின்னாடி என்ன பின்புலம் இருக்கு? அவர் ஒரு ஒரு லட்சம் பேர் கூட்டினாங்க. கூட்டம் வரதை விட்டுருங்க. சீமான் ரொம்ப நுட்பமா என்ன போறாருன்னா, சினிமா கவர்ச்சிக்கும் ஒரிஜினல் சித்தாந்தத்துக்கும் இடையில இந்த தேர்தல் நடக்க போகுது, நீங்க முதல்ல என்ன தோக்கடிங்க, அதுக்கப்புறம் நீங்க மேலலாம் போலான்றாரு.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணன் ஏற்கனவே பிஜேபி நோட்டாவோட தான் போட்டிக்கிட்டு இருந்தார், உங்களுக்கு தெரியும்ல.
ம் ம்
நோட்டாக்கும் எனக்கும் போட்டியா?
சார் எட்டு சதவீத வாக்கு வச்சிருக்காரு சார்.
பிஜேபிக்கு என்ன?
எட்டு சதவீத வாக்கு வச்சிருக்காரு சார்.
அதை தாங்க சொல்கிறோம், வச்சு இருக்கார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரும்போது வச்சு இருந்தார் அப்படின்றது தான் இருக்கும். அது திமுகவாக இருந்தாலும் அதிமுகவாக இருந்தாலும் இருந்தாங்க அப்படின்றத பதிவு செய்வீங்க ஒரு பத்திரிகையாளராக நீங்கன்னு சொல்கிறேன்.
எட்டு சதவீத வாக்குகள் முன்னாடி இருந்துச்சு.
இல்லை, அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க வெறும் இந்த கவர்ச்சியை மட்டும் வச்சுட்டு நீங்க நிற்க முடியாது, கொஞ்சம் கொள்கையும் இருக்கணும், உங்கள்கிட்ட சித்தாந்தம் இருக்கணும், அப்பதான் நீங்க உங்களால் களத்துல நிற்க முடியும். என்ன உங்க சித்தாந்தம்னு வாங்க பேசுவோம். என்ன இப்ப என்ன தம்பி என்ன பண்ணிருச்சு இப்போ வந்து வெளியிலயும் வர்றது கிடையாது, வெளியில வராத நடிகருக்கு இசட் பிரிவு ஒய் பிரிவு பாதுகாப்பு எதுக்கு இப்படின்லாம் சீமான் தொடர்ச்சியா ஸ்பெசிஃபிக்கா டஸ்டி விஜய் அடிக்கிறாரு.
திமுக திமுகவில் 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 சித்தாந்தம் இல்லை, கொள்கை இல்லை. அண்ணா திமுகவில் சித்தாந்தம் இல்லை, கொள்கை இல்லை. விடுதலை சிறுத்தைகளில் இருக்க இல்லை, இருக்கக்கூடிய அத்தனை கட்சியிலையும் இல்லை. த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் மிக ஆகச்சிறந்த ஒரு கட்சியாக நாம் தமிழர் மட்டும்தான் இருக்குது. அப்படிதானே அவருடைய பார்வையில் அப்படிதானே இருக்குது?
அவர் அப்படிதான் சொல்றாரு. ஆனா தமிழ் தேசியங்கிற ஒரு உயர்ந்த சித்தாந்தத்தை நாங்க வச்சிருக்கோன்றாரு.
இல்லை, அதை ஒத்துக்கிறாருல்ல, அதை அவர் சொல்கிறது அதுதானே, மாற்று கருத்து இல்லைல்ல.
ம்
ஏன் ஒரே ஒரு கவுன்சில் சீட்டு கூட உங்களால் ஜெயிக்க முடியல? அதுக்கு பதில் இருக்கா உங்கள்கிட்ட? எங்கள் சித்தாந்தம் என்ன, கட்சியை எப்படி வழி நடத்தணும், இந்த கட்டமைப்புகளை எப்படி கொண்டு போகணும் அப்படின்றது தான் தமிழக வெற்றி கழகம் பார்த்துக்கிட்டோம். அதை பற்றி அண்ணன் கவலைப்பட வேண்டாம். மா கூடக்கூடிய கூட்டம் ஓட்டா மாறாது, ஏன் கவலைப்படுறீங்க? மாற போகிறது இல்லைல்ல. ஏன் எல்லாரும் வாயிலையும் வயிற்றுலையும் அம்மா ஐயோன்னு அடிச்சுட்டு சுத்துறீங்கன்னு கேட்குறேன். நீங்கள் இந்த பக்கம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தேர்தல் முகவர் கூட்டம் நடத்துறது, ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்கிறது, தாயுமானவன் திட்டத்தை அறிமுகப்படுத்துறது, இதை பண்ணுறது, ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்காகவும் வயது முதிர்ந்தவர்களுக்காகவும் தாயுமானவன் திட்டம் வீட்டுக்கே போய் சேர்ந்துருமா? மெரினா கடற்கரையில் எத்தனை கோடி செலவு பண்ணி மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து அந்த தண்ணி கிட்ட போகணும்னு ஒரு பால ஒரு பாதையை உருவாக்குனீங்க. அந்த பாதையினுடைய நிலவரம் என்ன? அந்த பாதையினுடைய நிலவரம் என்ன? போக முடியுமா இப்போ?
அதுக்கான திரும்ப புதுப்பிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
நாங்கள்லாம் போய் அதுக்கு ஒரு போராட்டம் பண்ண போகிறோம், அதை பற்றி விமர்சனம் பண்ணியிருக்கோம், உடஞ்சி போச்சுன்னு. ஏன் மற்றதெல்லாம் கவனிக்கிறீங்களே? அதான் சொல்கிறேனே, முதல்வரனுடைய மனைவியினுடைய முந்தானை கார் டோரில் மாட்டிடக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவர்கள். இப்போ நீங்கள் சொன்னீங்களே சிஎம்டி அவர் தான் பார்க்குறாரு, மாநகராட்சியை மேயர் பிரியா தான் பார்க்குறாங்கன்னு. ஏன் அது மாநகராட்சி கண்ட்ரோலில் வரல? அங்கே இருக்கக்கூடிய கடைகளை காலி பண்ண முடியும். அதையெல்லாம் ஊருக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பங்கு போட்டு எடுத்துக்கக்கூடிய மீன் மார்க்கெட்டு கடையை அங்கே இருந்த கடைகளெல்லாம் காலி பண்ணிட்டு இப்போ அடுத்த ஸ்ட்ரக்சருக்கு உருவாக்கும் போது அதையெல்லாம் அரசியல்வாதிகள் பங்கு போட்டுக்க முடியும். ஆனால் ஒரு மாற்றுத்திறனாளி பயணிக்கக்கூடிய பாதையை உங்களால் கவனிக்க முடியாது. அதுக்கு பணம் இல்லை. ஆனால் எல்லாம் கொடுப்பீங்க, இன்னும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பீங்க, இதுக்கெல்லாம் காசு இருக்கும். பதிமூணு சதவீதமாக தமிழக குரோத்து ப பதி பதினொன்று புள்ளி ஏழு ஒம்பது சதவீதம் குரோத் அதிகரிச்சுக்கு.
குரோத் பதினொன்று புள்ளி ஏழு ஒம்பது.
எதுக்கு நாலே முக்கால் லட்சம் கோடி கடன் வாங்கினீங்க?
கடன் வாங்குறது என்ன சார் தப்பு? நம்மளால கடன் கொடுக்க முடி கட் நம்மகிட்ட இன்னமுமே மூணு பர்சன்ட் வந்து கேப் இருக்கு.
தொழிலில் தொழில் இல்லை வாங்கிக்கலாம், அதையும் வாங்கிருங்க.
இன்னும் நம்ம மூணு பர்சன்ட் கடன் வாங்கிக்கலாம், நம்ம கிட்ட இன்னும் மூணு பர்சன்ட் கேப் இருக்கு
இந்த ஆறு மாதம் இருக்குல்ல, எல்லா திட்டம் போட்டிருக்கீங்களே.
சார். ஒரு சார் இப்போ என்னால நான் இல்லை சார், இப்போ என்னால கடன்
தாலிக்கு தங்கம் ஏன் கொடுக்கல? தாலிக்கு தங்கம் ஏங்க தாலிக்கு தங்கம்னு ஒரு திட்டம் இருந்ததுல, ஏன் கொடுக்கல?
கரெக்டு, அதுக்கு பதிலா ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
ஆ
படிக்கிற பச பசங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
டேப் தர நீங்களே கொடுக்கலையே ஒய்ஃபை கனெக்ஷனோட.
அதான் இப்போ டெண்டர் கொடுத்துட்டாங்க.
என்னைக்கு?
டெல்லும் ஏசருக்கும் டெண்டர் கொடுத்துட்டாங்க.
ஏற்கனவே ஒரு நாற்பத்தாறாயிரம் டேப் வாங்கி வச்சு அதெல்லாம் பேட்டரி வீங்கி போய் வெடிச்சு அதையெல்லாம் கொடுக்காம வச்சு திருப்பி கொடுத்தீங்களே, அதெல்லாம் தெரியாதா?
ம்
எத்தனை கோடியை நஷ்டமாக்குனீங்க?
அதை ஏன் பேச மாட்டீங்க?
ம்
படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு யூனிவர்சிட்டியில் போய் பணத்தை கட்டினா பணத்தை கட்டினவனுக்கு மூணு மாதம் கழிச்சு தான் புக்கு தருவேன்றீங்க. புத்தகம் கொடுக்க முடியலங்க உங்களால், பணம் இல்லை.
ம்
மாதந்தோறும் மின்கட்டண அளவை எடுக்க முடியல, பணம் இல்லை.
சார் அது ஸ்மார்ட் மீட்டராக மாற்றணும் சார். அது ஒரு பெரிய வேலை இல்லை சார் ஸ்மார்ட் மீட்டராக மாற்றுறது.
எதுக்கு? இல்லை, நான் திருப்பியும் சொல்கிறேன்,
தமிழ்நாடு முழுக்க நீங்கள் அதை மாற்றினா தானே சார் நீங்கள் மந்த்லி அது ஸ்மார்ட் மீட்டராக மாற்றி தானே சார்.
இல்லை இல்லை தவறான இப்போ இது இருக்கக்கூடிய மீட்டரில் மாதந்தோறும் மின்கட்டண அளவை நீங்கள் எப்படி இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை அளவை கணக்கீடு பண்ணுறீங்களோ அதே மாதிரி அளவை கணக்கீடு பண்ணுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதை பண்ணிடலாம் இல்லை.
ம்
ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை என் வீட்டுக்கு வரவங்க மாதந்தோறும் வர போறீங்க, இவ்வளோதானே வித்தியாசம்.
மாதம் மாதம். ம் ம்
ஏன் அதை உங்களால் பண்ண முடியலை?
சரி, இவ்வளோ சிக்கல் இருக்குல்ல.
நான் என்ன கேட்குறேன், இல்லை இல்லை மக்களுடன் ஸ்டாலின்னு ஒரு ஒரு திட்டம் எல்லாத்தையுமே ஒருங்கிணைக்கிறதுக்கு, இதுக்கு ஒரு தனியார் நிறுவனத்தை கொண்டு எல்லாத்தையும் போட்டு ஆட்களை போட்டு ஸ்டாலின் என்ன பண்ணுறாரு?
ஆனாலுமே நான் என்ன கேட்குறேன், மத்திய அரசோட புள்ளி விவரத்தில் ம்
ஓகே, உங்களுக்கு ரேஷன் கார்டு வேணுமா? ஓகே. உங்களுக்கு ஆதார் கார்டில் பேர் மாற்றணுமா? ஓகே. இ சேவை மையம்னு ஒன்று இருக்குல்ல, அதெல்லாம் மூடிடுங்கன்ற.
இதெல்லாம் சரி. ஏன் அது ஏன் இப்போ என்ன இன்னும் மக்கள்கிட்ட எளிமையாக மக்கள்கிட்ட கை கட்டுற அளவுக்கு அந்த முகாம் இருக்கு.
அதே போய் பண்ணட்டும், இது தேவையில்லைன்ற.
அந்த முகாம் பத்தி அந்த முகாம் பத்தி யாருமே விமர்சனத்தை வைக்கல சார்.
ரேஷன் கார்டு வேணும்னு ஒரு ரேஷன் கடையிலேயே ஒரு ஃபார்ம் கொடுக்கலான்ற ஒரு ஒரு அறிவு ஏன் எட்டலை உங்களுக்குன்னு கேட்கிறேன்.
ஆ சார் நான் என்ன கேட்கறேன் சார் நான் என்ன கேட்குறேன் இப்போ நான் உதாரணத்துக்கு சொல்றேன் சார். இ சேவை மையத்தில் நான் போய் காலைல ஒன்பது மணிக்கு நின்னுனா நான் ஒரு ரேஷன் என்னோட ஆதாரில் ஒரு ஒரு சாதாரண ஒரு சின்ன கரெக்ஷன் பண்றதுக்கு இப்போ இல்லை, ஒரு இரண்டு மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி சின்ன கரெக்ஷன் பண்றதுக்கு பன்னெண்டு மணி வரைக்கும் நிற்கணும். ஏன்னா கியூ இருக்கும்.
ம்
அந்த ஊர் ஒட்டு மொத்தமா அந்த வில்லேஜில் இருக்கிற எல்லாரும் அங்கே தான் வருவாங்க.
சரி சரி, இப்போ இ சேவை மையம் வந்துருச்சு.
ஒன்று ரெண்டு தான் இருக்கும். இப்போ இ சேவை மையத்தில் நான் சொல்றேன், இப்போ இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம்ல ஒவ்வொரு மாசத்துலயும் வாரத்துல மூணு நாலு இடத்துல முகாம் நடக்குது.
ஆ
அங்க எல்லா ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு இருக்கு. முப்பது நாற்பது ஸ்டாஃப் வேலை பார்க்குறாங்க. ஸோ நம்ம களத்துல போய் நம்ம பார்க்குறோம். நான் அதை பத்தி ஃபீல்ட் ரிப்போர்ட்டிங் பண்ணியிருக்கேன். அதனால சொல்றேன், மக்கள் கிட்ட அது பெரிய எதிர்ப்பு இல்லை. எதிர்கட்சிகளே அதை அதை பத்தி பெரிய விமர்சனத்தை வைக்க மாட்டாங்க.
இல்லை, எதிர்கட்சிகள் வைக்க மாட்டாங்க, இப்பவும் சொல்கிறேன், எதிர்கட்சிகள் வைக்க வைக்கிறாங்க இல்லைன்றது இல்லை. இது நீங்கள் பண்ணக்கூடிய அத்தனையுமே மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு தனமாக தான் இதை நான் பார்க்குறேனே தவிர்த்து இந்த போல திட்டங்களை இதை போல திட்டங்களை வயது முதிர்ந்தவர்கள் மீது அக்கறை காட்ட போகிறீங்க, மாற்றுத்திறனாளிகள் மீது மிகப்பெரிய ஒரு அக்கறை காட்ட போகிறீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்?
ம் இல்லை, அது உங்க விமர்சனம் தான். ம்
ஆட்சிக்கு வந்த உடனே அந்த வேலையை பண்ணியிருக்கணும். மாதந்தோறும் மின் கட்டண அளவை கொண்டு வந்திருக்கணும். சொத்து வரியை உயர்த்திருக்கக்கூடாது. அதை பதிமூ பதினொன்று புள்ளி ஏழு ஒம்பது சதவீத விழுக்காடு நீங்கள் வந்து உயர்ந்துட்டீங்க பொருளாதாரத்தில். ஏன் ஒரு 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 ஆயிரம் மதுக்கடையை மூடி இருந்தா என்ன?
படிப்படியா மூடுவாங்க சார். அதையும் படிப்படியாக தான் சார் மூடுவாங்க.
எத்தனை படி எத்தனை படி
இது நீங்க இதை நீங்க கேள்வி கே ஏன்னா தேர்தல் வாக்குறுதியில் இதை பத்தி இந்த இந்த முறை மது நாங்கள் கடைகளை மூடுவோம்னு சொல்லவே இல்லை. படிப்படியா மூடுவோம் அப்படின்னு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க.
ஆதாரம் நாங்கள் கொடுத்தோன்னா
இந்த தேர்தல் அறிக்கையில் இல்லை சார். நீங்க ஆதாரம் கொடுங்க. இந்த தேர்தல் அறிக்கையில் இல்லை.
யாரு தாலியும் அறாது மதுக்கடைகளை மூடுறதா?
இந்த தேர்தல் அறிக்கையில இல்ல சார். இந்த தேர்தல் அறிக்கையில டாஸ்மார்க் ஒரு பேசு பொருளாவே இல்ல.
இல்லை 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 நான் நான் என்ன கேட்குறேன்னா, இது கனிமொழி சொன்னாங்களா சொல்லலையா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாம நீ பேசுவோம் இருக்கா? இல்ல சார், தேர்தல் அறிக்கையில இல்ல சார்.
எதுல?
திமுக தேர்தல் அறிக்கையில இந்த முறை மது கடைகளை மூடுவோன்றது இல்ல. ரெண்டாயிரத்தி பதினாறுல பேசு பொருளா இருந்தது, எல்லா கட்சியும் அறிவிச்சாங்க.
சரி, யாரு தாலியும் அறாது அதிமுக காலகட்டத்தில், இருங்க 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 நான் சொல்லிடுறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல யாருமே அதை பேசல. ம்
அதிமுக காலகட்டத்தில் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் ஊர் முழுக்க தமிழகம் முழுக்க நடந்துதான் மூடு டாஸ்மாக மூடுன்னு மூடுனாங்களா இல்லையா?
சார்
கோவகனை வச்சு பாட்டு எழுதி பா இல்லை இல்லை பதினாறுங்க, பதினாறுக்கு அப்புறம் உள்ளதை சொல்லுங்க.
அதெல்லாம் பதி ரெண்டாயிரத்தி பதினாறுல சார். ம் ம்
பதினாறுக்கு அப்புறம் உள்ளதுலையுமே அதுக்கு அடுத்த
கோவன் பாடுனது எல்லாமே நடந்தது, சசி பெருமாள் தற்கொலை எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல்.
அதுக்கப்புறம் சொல்லுங்க. நான் என்ன எடப்பாடியார் ஆட்சி காலத்திலேயே நான் பேசுவோம்.
ம் ம்
அந்த அவர் பே பண்ண நாலாண்டு கால ஆட்சியில க யாருமே திமுக மதுக்கடைக்கு எதிராக போராட்டம் நடத்தலைன்னு சொல்லுங்க.
சார், மதுக்கடைக்கு எதிராக திமுக போராட்டம்னா கோயில் வாசல்ல இருக்கு, ஹைவேல இருக்கு, இங்க மாதிரி சின்ன அங்கங்க தான் சார் போராட்டம். ஒட்டு மொத்தமா ரெண்டாயிரத்தி பதினாலுல மதுக்கடைகளே இருக்கக்கூடாது, பூரண மதுவிலக்கு அப்படின்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தலில் அது ஒரு விவாத பொருளே கிடையாது. ஆட்சி மாற்றம்.
யார் தாலியும் இனி அறாது. இங்கே தமிழகத்தில் இளம் விதவைகள் அதிகமாக இருக்காங்க.
ம்
அதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணம் டாஸ்மாக்கு. இந்த டாஸ்மாக் கடைகளை திமுக ஆட்சிக்கு வந்த உடனே உடனே இரு இருங்க இருங்க உடனே மூடிடுவோம், புரியுதுங்களா?
விஜய் இப்போ சொல்லுங்க. ம்
இதுக்கு வந்து இப்போ திமுக ஆட்சிக்கு வந்தவொடனே மூடிடுவோன்னு அதே நிருபர்கள் திரும்ப ஆட்சிக்கு வந்தவொடனே கேட்குறாங்க, இப்போ இந்த கேள்வி தேவையான்ட்டு கடந்து போறீங்க.
ம் படிப்படியா குறைப்போன்றது தான் அரசோட திமுக அதிமுகவோட நிலைப்பாடு
எப்படி? நான் என்ன கேட்டேன்னா, நான்கரை நாலே கால ஆண்டுல எத்தனை படியை குறைச்சிங்கன்னு கேட்குறேன்.
சார். படிப்படியாக இப்போவுமே நீங்க செந்தில் பாலாஜி கிட்ட கடந்த முறை கேட்கும்போது அவர் அமைச்சராக இருக்கும்போது நாங்கள் அறுநூறு மதுக்கடையில் குறைச்சிருக்கோம், முந்நூறு மதுக்கடையில் குறைச்சிருக்கோம், இந்த இதில் இது பண்ண போகிறோம் அப்படின்னு அரசுகிட்ட ஒரு டேட்டா இருக்கும் சார். நீங்கள் எப்போ கேட்டீங்கனாலும் படிப்படியானா அறுநூறு கடை எழுநூறு கடைன்னு அரசுகிட்ட ஒரு டேட்டா எப்போவுமே வச்சிருப்பாங்க.
ம்
ஸோ இப்போ பிரச்சனை வந்து அது கிடையாது. இப்போ என்னன்னா
அப்படி இல்லை, குறைச்ச கடை இன்னொரு இடத்துல திறந்துருப்பாங்க. அதுதான் அங்கே ஒரு கடையை எடுக்கிறாங்கன்னா அந்த கடைக்கு பதிலாக இன்னொரு இடத்துல கடையை போடணும், புரியுதுங்களா?
ம்
இவங்க அந்த டேட்டாஸை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போவும் நான் என்ன சொல்கிறேன்னா, நான் மதுக்கடைக்கு எதிராக போராடக்கூடியவன், சரிங்களா? இரண்டாயிரத்தி எட்டுலேயே மதுக்கடைக்கு எதிராக போராட்டம் செய்து மதுக்கடையை மூடி இருக்கேன். அதனால் சொல்கிறேன், இங்கே கா சாராயமும் போதைப் பொருட்களும் கஞ்சா அப்படின்னு அத்தனையுமே இங்கே வந்து ஆறாக ஓடிக்கிட்டு இருக்கு. இளைஞர்களுடைய வாழ்வு வந்து மிகப்பெரிய சீரழிவுக்கு கே கேள்விக்குறியாக மாறிக்கிட்டு இருக்குது. அவனுடைய வாழ்க்கையினுடைய த படி படிக்கிறவனால படிக்க முடியல, வேலைக்கு போகிறவனால வேலைக்கு போக முடியல. இன்றைக்கி ஒரு தாயை பெத்த தாயை கொலை பண்ணுறான் குடி போதையில், சகோதரியை கொலை பண்ணுறான், சகோதரனை கொலை பண்ணுறான், அப்பாவை கொலை பண்ணுறான், அப்பா மகனை கொலை பண்ணுறான். இந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் ஏற்றுக்கவே கொள்ள முடியாத விஷயங்கள் இது எல்லாமே இந்த டாஸ்மாகால தான் நடக்குது. இதை நான் சொல்லலை, அக்கா கனிமொழி பேசுனாங்க, ஆதாரங்களும் இருக்கேன்ட்ட, புரியுதுங்களா? இந்த மாதிரி மதுக்கடைக்கு எதிராக பேசின எல்லா விஷயங்களுமே நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சிக்கு வந்த உடனே கடைகளை மூடிடுவோம் அப்படின்றது தான். ஆனால் படிப்படியாக நீங்கள் குறைச்சிங்கன்னா, நான் பார்த்த வரைக்கும் சென்னையில் எந்த ஒரு கடையை கூட இது வரைக்கும் குறைக்கல. அதே மாதிரி பத்து மணி வரைக்குன்ற ஒரு அளவுகோல் வச்சுருக்கீங்க. பத்து பத்து மணிக்கு முன்னாடி எட்டரை மணிலேருந்தே போலீஸ் தான் எல்லா இடத்துலையும் சாலையை போட்டு பேரிகார்டை போட்டு நெருக்கடி பண்ணி ஊது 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 ஊதுன்னு எல்லாரையும் ஊத வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு சாலை நெரிசலாக இருக்கும். என்னென்னு பார்த்தா எல்லாரையும் ஊத வைப்பாங்க.
பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். விற்கிறதும் நீங்கள், குடிக்கிறதுக்கு பார் அனுமதி கொடுக்குறதும் நீங்கள், பிடிச்சிக்கிறதும் நீங்கள். எப்படி
மது அருந்திட்டு குடிக்கக்கூடாதுல்ல, வண்டி ஓட்டக்கூடாதுல்ல.
மது பார் வைக்காதீங்க, வீட்டுக்கு போ. நான் என்ன சொல்கிறேன், பாரு பாரில் வந்து குடிக்கிறான், அவன் எப்படி போவான் வீட்டுக்கு?
ம்
அப்போ காவலர்கள் அதுக்குன்னு தனியாக ஒரு வண்டி பிரத்யேகமாக ஏற்பாடு செஞ்சு கொண்டு போய் வீட்டில் விடுங்க, இல்லை டாஸ்மாக் நிர்வாகம் விடுங்க. இப்போது உங்களுக்கு ஒரு லைசன்ஸ் ஒன்று தேவை, வண்டி ஓட்டணும். நீங்கள் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்?
ஓ ட்ரைனிங் எடுக்கணும், ஓட்டி காட்டணும்.
எல்எல்ஆர் போடணும்.
ம்
அதுக்கான விண்ணப்பம் எங்கே போய் வாங்குவீங்க?
டிரைவிங் ஸ்கூல்லே வாங்கிக்கலாம், ஆர்டிஓ ஆஃபீஸில் வாங்கிக்கலாம்.
அதை தான் சொல்கிறோம். அந்த ரேஷன் கார்டுக்கான ஃபார்மையும் விண்ணப்பத்தையும் ரேஷன் கடையிலேயே கொடுங்க. அப்போவே அங்கே இருக்கக்கூடியவர் பண்ணார்னா அந்த பிரச்சனைகள் அன்னைக்கே தீந்துரும்னு சொல்கிறோம். இதற்காக ஒரு பெரிய முகாம் போட்டு நீங்கள் இன்றைக்கி ஒரு ரத்த மாதிரி எடுக்கிறீங்க, என்னுடைய பிபியை செக் பண்ணுறீங்க, நல்லா நீங்கள் ஒரு இப்போ ஒரு ஒரு யோசித்து சொல்லுங்கள், இதே இப்போ என்னோட ரத்த மாதிரிகளில் சர்க்கரையோ வேறு ஏதோ இருந்ததுன்னா அது வந்து ஒரு மாதம் கழிச்சு அதே அளவை தான் காட்டுமா?
இருக்காது. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நான் இப்போ ஒரு செக்கப்புக்கு போகிறேன், இன்றைக்கி எனக்கு சுகர் இருக்குது, இன்னைக்கு இன்னைக்கு தான் முதல் முறையாக கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னா அதுக்கான ட்ரீட்மெண்ட்டுக்கு நான் போவேன்ல.
ம்
நீங்கள் அதுக்குள்ளே இருக்கிற குறையை கண்டுபிடிக்கணுமேன்னு கண்டுபிடிக்கிறீங்க.
ஆரம்ப சுகாதார நிலையங்கள் எதுக்கு இருக்கு?
இருக்கட்டும் சார், ஆரம்ப சுகாதார நிலை இருக்கட்டும். இது இன்னும் இன்னும் மக்கள்கிட்ட எளி அந்த சுகாதாரங்கள் நிலை இருக்கு, ஃபங்க்ஷன் ஆகுது, இன்னும் மக்கள்கிட்ட நெருக்கமாக கொண்டு போறாங்க திட்டத்தை. அதுல என்ன பிரச்சனை?
நாலரை வருஷமா பண்ணலை.
பண்ணுவாங்க சார். இனிமேல் இப்பதான் ஒரு திட்டமா ஆரம்பிக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா ரொம்ப சிம்பிளா, பத்தாண்டு காலம் தமிழகத்தை அவ்வளோ சிக்கலை விட்டு போயிட்டாங்க, எங்களுக்கு அதுல இருந்து மீட்கிறதுக்கே மூணு வருஷம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் தான் நாங்கள் நலத்திட்ட உதவிகள் டூ பாயிண்ட் ஓல பாருங்கன்றாரு திராவிட டூ, அதான் டூ பாயிண்ட் ஓல பாருங்கன்றாரு.
அதான் பதினோரு புள்ளி ஏழு ஒன்பது சதவீதம் பொருளாதார விழுக்காடுல உயர்ந்துட்டீங்களே, காசு தான் நிறைய வச்சிருக்கீங்களே,
இதெல்லாம் டூ பாயிண்ட் ஓட நீட்ஸ் தான், அதனுடைய ஆரம்ப புள்ளி தான் இதெல்லாம். திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓடைய ஆரம்பம் தான் இதெல்லாம். அந்த ஆட்சியில பாருங்கன்றாரு முதல்வர்.
அவர்களுக்கு புத்தி பேதலிச்சு போயிடுச்சான்னு கேட்குறேன். இதுதான் உங்களுடைய கடைசி அத்தியாயமே. திமுகன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அத்தியாயத்தை முடிவுரை கொண்டு வந்தாச்சு.
யாரு கொண்டு வர போறா சார்?
என்னைக்கு யாருக்கு என்னைக்கு வந்து விக்கிரவாண்டியில மாநாடு நடந்ததோ அன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் தான் இந்த மண்ணையும் மக்களையும் ஆட்சி செய்ய போகுதுன்றது உறுதியாயிடுச்சு.
யாரு கொண்டு வர போறா? திமுக. பாப்போம் சார் என்ன நடக்குது அப்படின்றத. நீங்க உங்க ஆசையை சொல்லியிருக்கீங்க. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
வாழ்த்துக்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை discount.
Taste Daily. Taste the Daily.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X two hundred F E. Buy now.